அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் 5, 2025 காலை சரியாக 10:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையானது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்து வந்த நிலையில் சென்னைக்கு நேற்றும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. மற்றும் அதனை சுற்றியுள்ள, அதாவது வடகடலோர மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஒரு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது அப்படின்றது நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதுபோல் நேற்று நம்ம அறிக்கை கொடுக்கும் வேளையிலே நம்ம தொண்டி உள்ளிட்ட அந்த பகுதிகளில், ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாகன்னு பார்க்கும் பொழுது நமக்கு சென்னையின் பாரிமுனை அதே மாதிரி நேற்று 31.8 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளதுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு இருக்கும் பட்சத்தில் சென்னையிலும் பார்த்திங்கன்னா நேற்றைக்கும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது. அதாவது Perambur, Korattur, Ayyapakkam, Kolathur, Ayanavaram taluka hospital, Tondiarpet, Perambur corporation park, Madhavaram, Korattur, Aminjikarai, Chennai collectorate building, Kasimedu, Ambattur, Puzhal, Ambattur, Chennai central, Chennai Nungambakkam, Thiruvottiyur, Nerkundram, Ice House, Manali, DGP office, Valasaravakkam, இன்னும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்கள், சாலிகிராமம், அண்ணா நகர், மணலி, எண்ணூர், இது மாதிரிலாம் மழைப்பொழிவும். செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகளிலே மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் அங்கே பார்த்திங்கன்னா பூந்தமல்லி 10 மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்சமாக மழைப்பொழிவு. திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆம்பூர், வாணியம்பாடியில் சில லேசான மழைப்பொழிவு. திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகள் நாலுமுக்கு, ஊத்து, அம்பாசமுத்திரம், காக்காட்சி போன்ற பகுதிகளிலும் லேசானதொரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் சிவகங்கை மாவட்டத்தின் மானாமதுரை பகுதியில் 8.4 மில்லிமீட்டர், வெள்ளையாங்குடி 4 மில்லிமீட்டர், தென்காசி குண்டாறு அணைக்கட்டு 2, சேலத்தின் சேலம் மாவட்டம் ஓமலூர், எடப்பாடி, மேட்டூர் பகுதிகளில் மழைப்பொழிவும், ராணிப்பேட்டை, காவேரிப்பாக்கம், ஆமூர், அதே மாதிரி ராமநாதபுரத்தின் திருவாடனை 23, தொண்டி 20 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டத்தின் எரநாள், டேவாலா, தோவாலா, அவலாஞ்சி, அப்பர் பழனியில் பார்த்திங்கன்னா லேசான மழைப்பொழிவாக தான் அப்படின்ற மாதிரி. இதில் வெப்பச்சலன இடிமழைன்னா நமக்கு அந்த உள் மாவட்டங்களில் கொஞ்சம் பரப்பரவில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படும் அந்த ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலை மத்திய தமிழகத்தில் பெருமளவு டெல்டா மாவட்டத்தின் சில பகுதிகளில் எதிர்பார்க்கும் பட்டம் அது அங்கே வந்து அந்தளவுக்கு ஏற்படலை. இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய வானிலை அமைப்பு வெப்பமானது சற்று அதிகரித்தான் காணப்படும். இன்றைக்கே 100 டிகிரி செல்சியஸ் ஒரு இடங்களை பதிவாவதற்கான வாய்ப்பும், வரும் நாட்களில் சற்று வெப்பம் அதிகரித்து காணப்பட்டாலும் வெப்பச்சலன இடிமழையானதின் தீவிரம் வந்து இன்றைக்கு பெருமளவு இருக்க வாய்ப்பில்லை. லேசாக ஓரிரு இடங்கள், அதாவது வட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள் லேசான தூறல் லேசான மழையும், தென் கடலோர பகுதிகளில், தென் உள்பகுதிகளில், உட்புற பகுதிகள் நேற்றை போலவே அந்த ராமநாதபுரத்தின் உட்பகுதிகள், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு சில இடங்களில் மழை பொழிவிற்கு வாய்ப்பு தெரிகிறது.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்களில், அதாவது குறிப்பிட்ட தென்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் ஒரு 3 நாட்களுக்கு தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் வெப்பம் அதிகரித்து காணப்படும். பிறகு 8ஆம் தேதிக்கு பிறகாக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலைக்கு தமிழகம் மற்றும் புதுவையில். அப்புறம் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் வந்து இரண்டாவது வார பகுதிகளில் சற்று தீவிரமடைந்து காணப்படும். கண்டிப்பாக தமிழகத்தின் பெரும்பான்மையான இடங்களில் மீண்டும் மழைப்பொழிவானது பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு கனமழை பகுதியாக இரண்டாவது வார பகுதிகள் பிற்பகுதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி தெரிகிறது. ஸோ கனமழை பகுதி அப்படி என்பது அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் வந்து வங்கக்கடலின் வடக்கு வங்கக்கடல் பகுதிகள், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பொழுது மழை பொழிவின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும் உள்பகுதிகளில், மத்திய இந்திய பகுதிகளில், தரைப்பகுதிகளில் சொல்லலாம். வானிலையானது எப்பொழுதுமே வந்து மாறுதல்பட்ட ஒரு விஷயம். இப்போ நான் இந்த அறிக்கை கொடுக்குற இந்த வேலையிலேயே வேறு ஏதாவது மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி நிகழ்ந்தாலுமே அப்பப்போ நம்மளுடைய அறிக்கைகளில் கண்டிப்பாக துல்லியமாக இந்த இடத்துல என்னன்ற மாதிரி ஒரு வானிலை இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். கண்டிப்பாக நாம் இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்க இன்ஃபர்மேஷன்ஸில் எங்கெங்கெல்லாம் மழை இடையூறுகள் இருக்கிறதோ அதெல்லாம் அவ்வப்பொழுது இந்த இடத்துல இருக்கும் அப்படின்றத நம்ம அப்டேட்ஸ் கொடுத்து வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிடுங்க. என்னால் முடிஞ்ச சில இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கும்பொழுது அது போய் ஒரு சில இடங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக போய் சேரும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.